ஹாய், அனைவருக்கும் வணக்கம். காலையிலே மணி 7:45. டீ குடிக்கலாம் அப்படின்ட்டு உடன்குடியில் நிற்கும்.
கூட இருக்கு ஒன்று. வடை வடை உளுந்த வடை.
உளுந்த வடை உளுந்துச்சு, உளுந்த வடை உளுந்துச்சு. உளுந்த வடை இல்லை, கீழே உளுந்த வடை, கீழே உளுந்த வடை. சரி பரவாயில்ல, காலையிலே போட்டால் சூடாக இருக்கும்.
கொஞ்ச நேரத்துக்கு ஒரு மாதிரி வரண்டு.
செம்ம டேஸ்ட். ஒரு டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு டீ குடிக்க வந்தோம். காலையிலே சரியாக ஏமாந்துட்டோம். எவ்வளவோ கடைகள், பெரிய பெரிய கடைகள்லாம் விட்டு அந்த கடைக்கு போகலாம், அந்த கடைக்கு போகலாம், அந்த கடையில் அங்கே தான் கார் நிப்பாட்ட முடியும், இங்கே தான் கார் நிப்பாட்ட முடியும்னு சொல்லி சொல்லி கடைசியாக ஒரு கடையில் கூட்டிகிட்டு வந்து ஐயோ ஏமாந்து போயிட்டோம். காலையிலேயே ஏமாந்துட்டோம். நல்லாவே இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் வயிறு பசி அடங்கணும் பார்த்தீங்களா? உடன்குடியிலேருந்து நம்ம நாகர்கோவில் வரணும், அது வரைக்கும் பசியோடு வர முடியுமா அப்படிங்கிறதுக்காக டீ குடித்தோம். இதான் எங்களுடைய நிலைமை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.